சோத்திரம் பண்ணலன்னா இதான், எவன் ஜெபம் பண்ணாலும் குடும்ப தகராறு தீரல. 30வது வசனம் சொல்லுது, ரோமர் 1 புறங்கூறுகளாக அவதூறு பண்ணுகிறவர்களாக தேவ பகைஞ்சிருமாய். மறுபடியும் பாருங்க, உலக சிநேகிதன் தானே தேவனுடைய பகைஞ்சு. தேவனை மகிமைப்படுத்த தருகிற பொழுது தேவ பகைஞ்சராக மாறுறான் விசுவாசி. அகந்தை உள்ளவர்களாக, வீம்புக்காரர்களாக, பொல்லாதவர்களை யோசித்து பிணைக்கிறவர்களாய், பெற்றோருக்கு கீழ்ப்படியாதவர்களாய். ஆவிக்குரிய பெற்றோருக்கு கீழ்ப்படியறதில்லை, பூமிக்குரிய பெற்றோருக்கு கீழ்ப்படியறதில்லை. கீழ்ப்படியாமன்றது உள்ளே வந்துடும். சபைக்குள்ளே வந்த பிறகு தேவனை மகிமைப்படுத்தாமல், அதனால தான் அனனியா சப்பீராலெல்லாம் மாட்டினது. இதில் தான் இவ்வளவுக்கு தான் நிலத்தை வித்தாயான்னு சொல்கிறதுக்கு இந்த பொருளாதாரம் என்பது அல்ல. தேவனை நீ மகிமைப்படுத்த தவறிட்டாய். உன் பொருளாலும் எல்லா நன்மையும் முதற் பலனாலும் தேவனை மகிமைப்படுத்துன்னு வேதம் சொல்லுது. என்ன? ஆனால் அந்த காசு மட்டும் இல்லை, அந்த காசில் உண்மையாக இருக்கிறதுக்கு தேவ கிருபை வேணும். நீங்கள் பாருங்கள், புறங்கூறுகிறவர்களாய், அவதூறு பண்ணுகிறவர்களாய், தேவ பகைஞ்சிருமாய், அகந்த வீம்பு பொல்லாப்பு துர்க்குணம் யோசித்து பெற்றோர் கீழ்ப்படியாதவர்களாய், இதெல்லாம் எங்கே எதில் போய் முடியும்? இதெல்லாம் நடந்துருக்கு இல்லையா? இதில் 90% உலகத்தில் நடக்குது. 10% நடக்காதுன்னா அந்த 10% தான் ஜெயிச்சு வந்திருக்கான்னு அர்த்தம், ஜெயிச்சு உள்ளே வந்திருக்காங்கன்னு அர்த்தம். சபை பெருசாக இருக்கிறது பெருசு இல்லை, சபையில் கூட்டம் நிரம்பி வழியிறது பெருசு இல்லை. இந்த சத்தியத்தில் ஜெயிச்சா பூமியில் சபைக்குள்ளே இருப்பான். சத்தியத்தில் ஜெயிச்சா என்ன? இது அக்செப்ட் பண்ணுறது கஷ்டம். என்னங்க அப்படியெல்லாம் பேசுகிறான் அந்த ஆளு, இவர் என்ன பெரிய இதா வந்துடுச்சா புறங்கூறுகிற அவதூறு பண்ணுற. சத்தியத்தை போதிக்கிறதுக்கு உங்களுக்கு போதிச்சாலும் கேட்கறதுக்கு மனசு இல்லை, தேவனை பற்றி கொள்ளுகிற மனம் இல்லை. என்ன உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு எல்லாமே தேவனை அறியும் அறிவை பற்றி கொள்ள உங்களுக்கு மனம் இல்லை. மாறாக தலைமைத்துவத்துக்கு விரோதமாக எழும்புகிறது, பேசுறது, ஊழியத்தை பரிகசிக்கிறது, புறங்கூறுகிறது, அவதூறு பண்ணுகிறது, இதுக்கெல்லாம் வந்து அந்த சிந்தை போய் கரப்ட் ஆகிடுது, போயிடுச்சு. அப்படியெல்லாம் வந்தோன்னே இவங்கெல்லாம் என்ன செய்வாங்கனாக்கா அதிருப்தியாளரெல்லாம் சேர்ந்து இது விமர்சனம் பண்ணுறது, யூடியூப்பில் ஏற்றுறது, அதுக்கு ஃபாலோவர்ஸ் சேர்றது, இது ஒரு பக்கம் பாக்கால் வழிபாடு மாதிரி, இது ஒரு கன்றுக்குட்டி ஆறாத மாதிரி போய் கொண்டிருக்கு இல்லையா? தேவன் உனக்கு சொன்னதுண்டோ, அதுக்கு பின்னாடி ஒரு கூட்டம் போகுது இல்லையா? இதெல்லாம் இதான் தேவனை அறிந்தோம், தேவனை பற்றி கொள்ள மனது இல்லாமல் எல்லாருடைய குற்றத்தை நான் காட்டுறேன், வெளிச்சம் போட்டு காட்டுறேன்னு சொல்லி நம்ம பெரிய குற்றவாளி ஆகிட்டு தான் மிச்சம் கிடச்சிது. தேவன் உடைய வார்த்தை சொல்லுகிறது, தேவன் தெரிந்து கொள்ளவர் மீது குற்றம் சுமத்து நீ யார் என்று வேதம் சொல்ல நான் வந்திருக்கிறேன்னு சொல்லி நான் சொன்னால் என்ன அர்த்தம்?